அதிமுக பொதுக்குழு இன்றைக்கி சென்னையில் நடைபெற்றது. வழக்கம் போல் எல்லா ஊடகங்களும் வந்து இந்த முறை வந்து மத்திய அரசை நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பார், இந்த தீர்மானமும் இந்த பொதுக்குழுவில் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் ஆர்வமாக இருந்தாங்க. ஆனால் வழக்கம் போல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மத்திய அரசை கண்டித்து ஒரு வாசகம் கூட கிடையாது. அதுக்கு ஒரு சின்ன ஒரு சாஃப்ட் கார்னராக என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நாடாளுமன்றத்தில் புகை குண்டு வீசுனாங்க, பாதுகாப்பு குறைபாடு கம்மியாக இருக்குது, இதை வந்து பாதுகாப்பை வந்து உறுதிப்படுத்த மத்திய அரசை வலியுறுத்துகிறோம் அப்படின்னு ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. அப்போ திமுக தொடர்ந்து குற்றச்சாட்டு வைக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, திமுக அதன் கூட்டணி கட்சிகள் என்ன சொல்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜக கூட்டணிலேருந்து வெளியே வந்துட்டேன்னு சொல்லுவார், ஆனால் பாஜக வந்து விமர்சிக்க மாட்டார் அப்படின்னு தான் அவர் மேலே இருக்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அப்போ அதேக்கு வந்து உயிர் விட்டுற மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் மீண்டும் நடந்துக்கிறார். ஒருவேளை இப்போ அவங்க வந்து கூட்டணியிலேருந்து வெளியே வந்துட்டாங்க, அப்போ அவங்க பிடிக்காமல் வெளியே வந்துட்டாங்க. தமிழகத்தில் இன்றைக்கி வந்து பாஜகவோட எதிர்ப்பில் தான் திமுகவுக்கு வாக்கு இருக்குது. அந்த அந்த மோடி எதிர்ப்பை சொல்லி தான் இங்கே திமுக வாக்கு வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி பாஜக விட்டு வெளியே போன உடனே திமுக பயப்படுற ஒரே விஷயம் வந்து, நம்ம இதை இவ்வளோ காலம் பாஜகவோட எதிர்ப்பை வச்சு தான் இங்கே ஓட்டிகிட்டு இருக்கிறோம். அப்போ எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கி அதே ஸ்டாண்டர்ட் தான், நம்மளோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு போய் திமுகவினரில் அரண்டு போய் தான் வந்து எடப்பாடி பழனிசாமி இன்னும் பாஜக விட்டு முழுமையாக வரல, அவங்க வந்து பாஜக கூடவே இருக்கிறது தான் இவங்க விரும்புகிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு அதனால தான் ஓட்டு. அதிமுக பாருங்கள் பாஜக கூட இருக்குது, நாங்கள் வந்து உங்கள் கூட சிறுபான்மையினருக்கு ஆதரவு நிற்கிறோம் அப்படின்னு பேசி தான் இவங்க ஓட்டு வாங்கிட்டு வராங்க. அதே ஸ்டாண்டு இருக்கணும்னு தான் திமுக நினைக்குது. அப்போ எடப்பாடி பழனிசாமி அதே அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பண்ணுற மாதிரி தான் மீண்டும் மீண்டும் செய்கிறாருன்னு தோணுது. என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி மத்திய அரசுக்கு வந்து வலுவாக ஒரு கண்டனத்தை வந்து இவருடைய இந்த பொதுக்குழுவில் தெரிவிச்சிருந்தாருன்னா, பாருங்கள் எடப்பாடி பழனிசாமி வந்து மத்திய அரசு கண்டனம் தெரிவிச்சிட்டார், இனிமேல் நீங்கள் என்ன போகிறீங்க, பாஜக கூட்டணியில் நாங்கள் இல்லை அப்படின்னு பேசியிருக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஏதோ ஒரு உறுத்தல் இருக்குது. பாஜகவிலேருந்து முற்று முழுதாக வெளியே வந்துட்டோன்னு சொன்னாலும் கூட பாஜக வந்து எதிர்த்து பேச முடியல. அப்போ இவங்கெல்லாம் வைக்கிற குற்றச்சாட்டு கொஞ்சம் உண்மை மாதிரி தான் தெரியுது. இப்போ திமுக ஒரு பொதுக்குழு கூட்டம் கூட்டுறாங்கன்னா அவங்க பாஜகவை கண்டித்து நிச்சயமாக தீர்மானம் நிறைவேற்றுவாங்க. அப்போ இவங்களும் கூட வந்து அந்த கூட்டணியிலேருந்து வெளியே வந்துட்டேன்னு சொன்ன பிறகு அவங்களை எதிர்த்து ஒரு தீர்மானத்தை தான் நிறைவேற்றணும். என்ன ரொம்ப நாளாகவே எல்லாருமே இதுதான் கேட்டிருக்காங்க, பாஜக எதிர்த்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றணும், பாஜக எதிர்த்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி வந்து அதுக்கு தயாராக இல்லை. அப்போ திமுகவுக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு தான், போதும்டா இந்த ஒரு க்ளூ நமக்கு போதும், மீண்டும் கூட நம்ம வந்து பாருங்கள் அதிமுக வந்து பாஜகவும் கூட்டணியில் தான் இருக்கிறாங்க, அவங்களை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸியாக வந்து வாக்குகளை வாங்கலாம்.